வாகை தமிழ் சங்கத்தின் மங்களம் தரும் மார்கழி என்ற இந்த நிகழ்வில் பதினேழாவது திருப்பாவை பாசுரத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். நான் முனைவர் கி லட்சுமி, தமிழ்துறை பேராசிரியர், ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி மகளிர் கல்லூரி. திருப்பாவை என்பது ஒரு தமிழ் அமுதம். அந்த தமிழ் அமுதத்தை நமக்கு தந்தவள் கோதை. அந்த கோதை பாடிய பாவை அனைத்தும் தமிழ் அமுதுக்கும் மேலானவை. அந்த பாசுரங்கள் அனைத்துமே திருமாலை சென்றடைய வழிவகுக்கும், பரமபதத்தை அடைய உதவும் வாசல்களாக திகழ்கின்றன என்று சொன்னால் அது மிகையில்லை. பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே பெண்ணாக இருந்த ஆண்டாள் தன்னுடைய பாடல்களின் மூலமாக இறைவனை சரணாகதி அடைந்தார். கிருஷ்ண பிரேமம் என்னும் தத்துவமே அவளை இறைவனோடு இரண்டர கலக்க வைத்தது. கிருஷ்ண பிரேமை என்றால் என்ன? இந்த உலகத்தில் ஒரே ஒரு ஆண்மகன் கிருஷ்ணன் மட்டுமே. நாம் அனைவருமே பெண்கள் தான். ஆகவே இந்த பெண்கள் அனைவரும் கிருஷ்ணன் எனக்கூடிய அந்த இறைநிலையை அடைவதற்காக அவன் மீது அன்பு வைக்கிறார்கள். அந்த கிருஷ்ண பிரேமையின் அடையாளமாக பிறந்ததுதான் இந்த திருப்பாவை. மார்கழி மாதத்தில் எல்லா கோயில்களிலும் வீடுகளிலும் உற்சாகமாக ஒலிக்கின்ற இந்த பாவை பாடல்களில் பதினேழாவது பாசுரத்தை பற்றி நான் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இப்பொழுது நாம் காணவிருக்கும் திருப்பாவை பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் என்று தொடங்கும் ஒரு திருப்பாவை பாடல். கதவு திறந்திடவும் கோபியர் உள்ளே சென்று நந்தகோபனையும் யசோதையையும் பலதேவனையும் தூக்கத்திலிருந்து உறக்கத்திலிருந்து அறியாமையிலிருந்து எழுப்புவதாக இந்த பாடல், இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். எமக்கு ஆடையும் நீரும் பல வகை உணவு பண்டங்களையும் தானமாக வாரி வழங்கக்கூடிய எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்திருக்க வேண்டும். வஞ்சி கொடி போன்ற மெல்லிய உறுதியான இடையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியானவள், நந்த குலத்திற்கு தீபம் போன்றவள், ஸ்ரீ கிருஷ்ணரை எங்களுக்கு அளித்த யசோதை பிராட்டியே எழுந்தருள்வாய். ஸ்ரீ விக்ரம அவதார காலத்தில் வானலாவி ஓங்கி வளர்ந்து மூ உலகங்களையும் அளந்த தேவர் தலைவனே விழித்தெழுவாய். செம்பொன்னால் செய்த வீரக்கழலை அணிந்த திருவடிகளை உடைய செல்வ திருமகனே பலதேவா, உன் தம்பியாகிய கண்ணனும் நீயும் இனியும் உறங்காது எழுந்தருள வேண்டும். இப்பாசுரத்தில் சிறப்பு என்ன தெரியுமா? இப்பாசுரத்தில் நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகியோர் வரிசையாக முறையே எழுப்பப்படுகின்றனர். ஆச்சாரியன், திருமந்திரம், திருமந்திரத்தின் பொருள், திருமந்திரத்தின் சாரம், அஷ்டாட்சரம், மூலமந்திரம் ஆகியவற்றின் சின்னங்களாக அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இதன் உள்ளுரையாகும். யசோதையே ஆயர் குல பெண்களுக்கு ஒரு சிறு துன்பம் வந்தாலும் மனம் கலங்கக்கூடியவளே, கோபியருடைய உள்ளுணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறம் படைத்தவளே. எனவே அவளை கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே என்றும் குலவிளக்கே என்றும் அழைக்கின்றார்கள். அதுபோலவே ஆயர் குலத்தை காத்து ஆயர் குலத்தவருக்கு வேண்டியதை தந்தருளும் நந்தகோபர் எம்பெருமான் என்றும், அதாவது அவ்விருவரையும் இணையான மிக உயர்ந்த இடத்தில் வைத்து ஆண்டாள் கொண்டாடி பாடியுள்ளார். இன்னொன்றையும் இங்கு கவனிக்க வேண்டும். நந்தகோபருக்கு தானம், பராக்கிரமம் மற்றும் செல்வத்தை முன்னிட்டு இதே திருப்பாவையில் ஐந்து தடவை மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. கூர்வேல் குறுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே, எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். அம்பரம் என்பது இங்கு பரமபதத்தையும், தண்ணீர் என்பது வைகுண்டத்தில் பாய்கின்ற விராஜ நதியையும், சோறு என்பது உபநிடத நாணத்தையும் குறிப்பில் உணர்த்துவதாக அன்னங்காராச்சார் சுவாமிகள் சொல்லுகின்ற போது நந்தகோபன் பகவத் அனுபவத்தை அருள வல்லதொரு ஆச்சாரியனாக இங்கு நமக்கு தெரிகின்றான். ஆக நந்தகோபனை முதலில் எழுப்புவதாக சொல்வதன் மூலம் உண்மையான ஸ்வரூபத்தை நம்முடையதை உணர ஆச்சாரியனுடைய பங்கு நமக்கு தேவைப்படுகிறது என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. இன்னொரு விதத்தில் அம்பரம் என்பது ஆத்ம சுத்தியையும், தண்ணீர் என்பது அதை வளர்க்கவல்ல அகந்தை அஞ்ஞானத்தை விலக்கி உபாயத்தையும், சோறு என்பது பரம புருஷார்த்தத்தையும் குறிப்பில் உணர்த்துவதாக அமைகின்றது. அதாவது முக்தியை குறிப்பில் உணர்த்துவதாக அமைகின்றது. இம்மூன்றையும் அளிக்க வல்லவன் ஆச்சாரியன் என்பதால் தான் இங்கு நந்தகோபன் ஆச்சாரியன் ஆகிறான். அம்பரமே தண்ணீரே சோரே என்று சொல்லும் போது தன்னுடைய தந்தையான நந்தகோபரை போலவே கிருஷ்ணனும் திரௌபதிக்கு அவளுடைய மானத்தை காக்க ஒரு தடவை வஸ்திரம் வழங்கினார் அல்லவா? குருச்சேத்திர யுத்தத்தில் அர்ஜுனனுடைய தேரோட்டியாக இருந்த குதிரைகளுக்கு தண்ணீரை வழங்கினார் அல்லவா? கோகுலத்தில் சிறுவனாக வாழ்ந்த போது தன்னுடைய நண்பர்களுக்கு வெண்ணெய் தந்ததையும் நாம் இங்கே எண்ணி பார்க்க வேண்டும் அல்லவா? ஆக அம்பரமும் தண்ணீரும் சோறும் என்றுதானே இலக்கண சுத்தமாக ஆண்டாள் பாடியிருக்க வேண்டும். ஆனால் அம்பரமே தண்ணீரே சோரே என்று பாடுவதன் வாயிலாக இங்கு ஆண்டாள் இரண்டு விஷயங்களை நமக்கு உணர்த்துகிறார். அதாவது இந்த மூன்றில் அம்பரம், தண்ணீர், சோறு ஏதாவது ஒன்றை கேட்டால் கூட மற்ற இரண்டையும் சேர்த்தே வழங்குவார் நந்தகோபர் என்பது நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இம்மூன்றையும் ஆயர் குலத்தவருக்கு அவருக்கு வேண்டிய அளவுக்கு மேலாக வாரி வழங்குவார் என்பது நமக்கு உறுதியாக தெரிகின்றது. மேலும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா என்று கோபியர் பாடும்போது அவர்கள் அப்பொருட்களை வேண்டியா அவரிடம் வந்திருக்கிறார்கள்? கோபியருக்கு ஆடையாகவும் நீராகவும் உணவாகவும் ஏன் எல்லாமாகவும் இருக்கும் கண்ணனை தங்களுடன் அனுப்பி தங்களை உய்விக்குமாறு அந்த நந்தகோபரிடம் வேண்டுவதாக அல்லவா இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அத்தோடு நந்தகோபரை என்னுடைய பெருமானே நந்தகோபாலா என்று கோபியர் பகவானுடைய திருநாமத்தை சொல்லி அழைப்பதிலிருந்தே அவர்கள் வந்திருப்பது கண்ணனுக்காகத்தான் என்பது தெளிவாகிறது. நம்மாழ்வார் இவ்விஷயத்தை தான் உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் எச்சிலை எல்லாமும் கண்ணனே என்று கடலை ஒத்த பேரன்போடு ஒரு பாசுரத்தில் பாடியிருக்கின்றார். இத்தனைக்கும் குருகையர்கோன் ஒரு பொலிய மரபுந்தில் ஆகாரம் நீரின்றி பதினாறு ஆண்டுகள் யோக நிலையில் வீற்றிருந்தார் என்பதையும் இங்கு குறிப்பிட்டு ஆக வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவத்தின் மூன்று ரகசியங்கள் குறிப்பில் வெளிப்படுவதாக பெரியோர் கூறுவர். அம்பரம் ஓம் எனக்கூடிய பிரணவத்தை குறிக்கிறது. தண்ணீர் நமோ என்ற சரணாகதி தத்துவத்தை வலியுறுத்துகிறது. சோறு நாராயணா என்ற பரத்துவத்தை வெளிப்படுத்துகின்றது. இப்பாசுரத்தில் திரிவிக்ரம அவதாரம் எடுத்து அம்பரம் ஊடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்ற போற்றப்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை போலவே வாமன அவதாரமும் அதன் சௌலபியத்தால் ஆண்டாளை கவர்ந்த ஒன்று என்பதால் தான் திருப்பாவையில் மூன்று இடங்களில் இவ்வாறு போற்றப்பட்டுள்ளது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அம்பர மூடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. இதில் ஒரு தாத்பரியமும் உள்ளது. கோபியர் காணும் கண்ணனின் சயன கோலமானது ஒரு காலை நிலத்தில் வைத்து மற்றதை அதன் மேல் வைத்திருக்கக்கூடிய கோலம். அவர்களுக்கு பரமனின் மண்ணும் விண்ணும் அளந்த திரிவிக்ரம கோலத்தை ஞாபகப்படுத்துவதாக அமைந்தது என்பதை ஆண்டாள் நயமாக பாடுவதாக நாம் எண்ண முடியும் தானே. மேலும் இந்த அவதார கோலத்தை காணும் பெரும்பேறு பெற்ற தேவர்கள் பலரே இன்று கோகுலத்தில் கோபியராக பிறப்பெடுத்து கண்ணனின் அருகாமையில் இருக்கும் நற்கதி பெற்றனர் என்பதும் நமக்கு தெரிந்ததுதானே. இங்கு திரிவிக்ரம அவதாரத்தை பாடி கோதை நாச்சியார் கண்ணனை துயில் எழுப்புகிறார். அவரது தந்தையான பெரியாழ்வாரோ தன்னுடைய தாலாட்டில் இப்படி சொல்கிறார். மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் தந்தான் மாணிக்குரலனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ.
நந்தகோபரையும் யசோதையும் எழுப்பிய பின் கோபியர் கண்ணனை எழுப்ப சென்று அவன் கண் விழிக்காத போது பலராமருக்கு முன் கண்ணனை எழுப்ப முனைந்த தங்களுடைய தவறை உணர்ந்து இருவரையும் சேர்த்து துயில் எழுப்புவதாக ஆண்டாள் நாச்சியார் பாடியிருப்பது மிக ரசமான ஒன்று. அத்தோடு இருவரையும் சேர்த்து எழுப்புவது போல பாடி ஆண்டாள் பகவத் சேவையையும் பாகவத சேவையையும் பிரிக்க முடியாதவை என்பதை அழகாக சொல்லிவிடுகிறார். மேலும் பலராமனுடைய திருவடிகள் போற்றப்படுவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ராம அவதாரத்தில் இலக்குமன் பரமனுக்கு பிறகு அவதரித்து அவனுக்கு சேவை செய்தவன். ஆனால் பலராமனோ கண்ணனுக்கு முன் பிறந்து அவனுக்கு சேவை செய்தவன். தேவகியின் வயிற்றில் உதித்து தன்னுடைய திருவடி சம்பந்தத்தால் தனக்கு பின்னால் பிறக்க போகும் எட்டாவது குழந்தைக்கு மற்ற ஆறு குழந்தைகளுக்கும் ஏற்பட்ட கதி வராமல் அவள் வயிற்றை புனிதமாக்கிய பேறு பெற்றவன் பலராமன். அதாவது பலராமனின் திருவடியில் தொடர்பே கிருஷ்ணன் இப்பூமியில் அவதரித்து கம்சனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. செம்போர் கழலடி செல்வா வலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்னும் போது பகவான் மற்றும் அவனது அடியார்கள் இருவரின் அருளையும் இறைஞ்சுவது என்பது இங்கு உள்ளுரையாக அமைகின்றது. குரு பரம்பரை சம்பிரதாயப்படி இந்த பாசுரம் எம் பெருமானாரை, அதாவது ராமானுஜ முனியை துயில் எழுப்பதாக சொல்வதும் ஒரு ஐதீகம் உண்டு. ஆண்டாளுக்கு பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே என்று வாழ்த்து பாடுவதும் வழக்கம்தானே. அதனால்தான் அம்பரமே தண்ணீரே சோரே என்று கோதை நாச்சியார் இப்பாசுரத்தில் அவரை போற்றுவதாக கொள்ளலாம். எம் பெருமானாரே வைணவ அடியாருக்கு திருமந்திரம், துவயம், சரம சுலோகம் என்ற மூன்றாக இருப்பதாக அன்னங்கராச்சாரியார் சுவாமிகள் கூறுவார். அதுபோலவே இந்த பாசுரத்தில் துயில் எழுப்பப்படும் பலராமரும் எம் பெருமானும் ஆதிசேஷ அவதாரங்கள் என்பது நமக்கு நன்றாக தெரிகின்றது. இப்போது இந்த பதினேழாவது பாசுரத்தை மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த நிகழ்வினை கண்டுகளித்த அத்துணை நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வாகை தமிழ் சங்கத்தின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.